ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உடுமலையில் இருக்கிற பார்வதியோட பார்லருங்க. அவங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். அவங்களோட பார்லருக்கு தான் நான் ஏன் வந்திருக்கேன். ஏன் நான் இங்கே வந்திருக்கேன்னா, நாளைக்கு வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆண்டு விழா, அதாவது நூறு வருஷம் ஆயிடுச்சா அந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ணி, அந்த ஸ்கூலில் ஆண்டு விழா கிராண்டாக நடத்த போகிறாங்க. அதுக்கு வந்து பார்வதி வந்து மேக்கப் ஆர்டிஸ்டாக போகிறாங்க. அவங்க வந்து எல்லா குழந்தைங்களுக்கும், அதாவது செட்டு செட்டாக ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுலேருந்து நகையிலேருந்து எல்லாம் அவங்களுக்கு ஃபுல்லாக எல்லா திங்ஸும் ரெடி பண்ணி தனித்தனியாக எடுத்து வைக்கிறாங்க. அதாவது ட்ரெஸ் ஒரு செட்டு, நகை ஒரு செட்டு, அப்புறம் இடுப்புக்கு, கழுத்துக்கு, தலைக்கு, இந்த மாதிரி ஒரு ஒரு செட்டாக எடுத்து பிரித்து பிரித்து எடுத்து ஒரு பையில போட்டு இது எந்த டான்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்ல மேலே எழுதிடுறாங்க. அந்த மாதிரி பிரித்து ரொம்ப என்ன சொல்றது, பர்ஃபெக்டாக எல்லாம் செஞ்சாங்கங்க. பாருங்க எப்படி தோடுலேருந்து இது தலைக்கு வைக்கிறது எல்லாமே அவங்க செட் செட்டாக எடுத்து வச்சு மொத்தம் எத்தனை, மூணு ஆறு ஏழு செட்டு அதை எடுத்து வைக்கிறாங்க ஏழு பிள்ளைங்களுக்கு. இது கழுத்துக்கு இந்த மாதிரி எடுத்து பேக் பண்ணுறாங்க. நான் வந்து அதை வீடியோ எடுத்துட்டு இருந்தேங்க. இவங்க கலெக்ஷன்ஸ் வந்து செம்மையாக இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் அவங்க வச்சுருக்காங்க. பாருங்க, இது இடுப்புக்கு வந்து ஒட்டியான மாதிரி இடுப்பில் கட்டி விடுறதுக்கு. இது ஒரு டான்ஸுக்காக உள்ள நகை, ட்ரெஸ்ஸு, அப்புறம் எல்லாமே இடுப்பு கட்டுறது, காது தோடு எல்லாமே இதை எடுத்து வச்சிருக்காங்க. எப்படி பாருங்களேன், இதெல்லாம் எப்படி தான் செஞ்சாங்கன்னே தெரியல. செம்மையா எல்லாம் ஒட்டி செஞ்சிருக்காங்க. இந்த பையில தான் அந்த திங்ஸ் ஃபுல்லாக எடுத்து வச்சு அந்த டான்ஸ் பேரை எழுதிடுறாங்க. இப்போ ஒரு டான்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, எல்லாமே எடுத்து ஒரு பையில வச்சாச்சு. இதை வந்து அந்த பிள்ளைங்க வந்து ஃபர்ஸ்ட் டான்ஸ் எதுன்னு கேட்டுக்கிட்டு அதை அப்படியே அந்த பேக் எடுத்தா எல்லா திங்ஸும் அந்த பிள்ளைங்களுக்கு செட்டாக போட்டுடலாம். இது பாருங்க, அடுத்தது ரெண்டாவது டான்ஸுக்கு உள்ளது. இதுவும் வந்து ஆறு செட்டு ஏழு செட்டு அப்படி அந்த மாதிரி எடுத்து வைக்கிறாங்க.
கொஞ்சம் பெருசா.
இது வந்து ஆக்சுவலாக அந்த பிள்ளைங்களோட அளவு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இந்த ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்கன்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களோட டான்ஸ் அப்படின்னு. ஆனால் சில பிள்ளைங்க வந்து கொஞ்சம் குண்டா இருக்கும், சில பிள்ளைங்க ஒல்லியா இருக்கும். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸு வந்து என்ன சைஸ்ல இருந்தாலும் அவங்க வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே போய் தான் அதெல்லாம் பார்க்க முடியும். எனக்கு கொஞ்சம் இது பெருசு பெருசாக தான் தெரிஞ்சுது. பட் போய் நம்ம அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் வந்து போட்டு விட்டுருவேன் கரெக்ட் சைஸுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, அவங்கள அவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. எல்லா வகையான ஃபேன்சி ட்ரெஸ்லேருந்து டான்ஸு எல்லாத்துக்கும் ஒரு ஆறு ஏழு செட்டு செட்டாக அப்படியே வச்சிருக்காங்க. அது பாட்டம் தனியாக, டாப் தனியாக. இங்கே பாருங்க, ஆரஞ்சு செட்டு, இது ஒரு டான்ஸுக்குன்னு எடுத்திருக்காங்க பாருங்க. இது வந்து அழகாக தச்சு வச்சிருக்காங்க பாருங்க. பேண்ட் ஆரஞ்சில், டாப் வந்து கோல்டன் கலர்ல ஆரஞ்சு பார்டர் வச்சு தச்சு வச்சிருக்காங்க. இது எத்தனை வேணுமோ அதை எடுத்து பேக் பண்ணிக்க வேண்டியதுதான். அஞ்சு செட்டு போல இருக்கு. எடுத்து இந்த பேக் பண்ணியாச்சு பாருங்க பையில.
வச்சுட்டு.
இந்த வேலையை தாங்க மறுநாள் வந்து ஆண்டு விழானா மொதல் நாள் வந்து இதை நாங்கள் செஞ்சிட்டு இருந்தோம். ஒரு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணதுங்க. ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் வரைக்கும் இதை நாங்கள் செஞ்சுருக்கோங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் நாங்கள் பேக் பண்ணியிருக்கோம். இது வந்து சிவ தாண்டவம், அதுக்காக அந்த டான்ஸுக்காக உள்ள ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக பாருங்கள், சிவன் போடுற மாதிரியே எல்லாமே வச்சுருந்தாங்கங்க. இந்த துணி ஏதோ குறுக்கால அப்படி கட்டி ஏதோ சொன்னாங்க. அதெல்லாம் அங்கே போய் தான் பார்க்கணும் எப்படி செய்கிறாங்கன்னு. பாருங்க, இது டாப்பு சிம்பிளாக தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே இருக்குது அவங்கள்ட்ட. அவங்க நிறைய வந்து இந்த மாதிரி ஸ்கூல் ப்ரோக்ராம்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க. இப்போ இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்களே. நாங்கள் இருக்கிறப்பே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதுக்கு ட்ரெஸ் வேணும், இதுக்கு நகை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாருங்க எப்படி கட்டணும் அப்படின்னு செஞ்சு காட்டுறாங்க. இந்த மாதிரி தான் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க அவங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படியே துணிக்கடைய மாதிரி இருக்கு பாருங்க. நகைக்கடை, துணிக்கடை எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. எப்படிதான் இவ்வளோ கலெக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு அவங்கள வந்து இந்த பார்லர் தொழிலில் வந்து ரொம்ப பேஷனா இருக்காங்க. அவங்க ரொம்ப சின்சியரா இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களால இவ்வளோ கலெக்ட் பண்ண முடிஞ்சிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ரொம்ப அழகா ஒரு டிராயிங், அது சூப்பரா இருக்குல்ல. கண்ணாடி இருந்துச்சு பாருங்க. கழுத்துக்கு பாருங்க எத்தனை வாங்கி வச்சிருக்காங்க. இத்தனையும் எண்ணி எடுக்க சொன்னாங்க எத்தனை இருக்குன்னு. அதே மாதிரி இது தோடு ஜிமிக்கி, எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த தோடு ஜிமிக்கியை போட்டு விட்டுடலாம் அப்படின்னு. இது வந்து கொஞ்சம் அதாவது என்ன சொல்றது, முருகன் சிவன் அந்த மாதிரி கிராண்டா உள்ள அதுக்கு வந்து அது டான்ஸுக்கெல்லாம் வந்து இந்த பிளாக் மெட்டல்ல போட்டுடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் அப்படியே பாக்ஸோட எடுத்து வச்சுக்கிட்டோங்க. இதுல வந்து செட்டு செட்டா தோடு இருக்கா அப்படின்னு மட்டும் பாருங்க. பார்த்துட்டு பாக்ஸ்ல போட்டு எடுத்து வச்சிருங்க. முப்பத்தி எட்டோ ஏதோ வேணும்னு சொன்னாங்க. முப்பத்தி எட்டு செட்டு வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பாக்ஸ்லேயே எடுத்து வைக்க போறோம். ஆனா வந்து செமையா இருந்துச்சுங்க. நல்லா இன்ட்ரெஸ்டடா இருந்துச்சு நாங்க வந்து இதை செய்யறது. எனக்கு வந்து இதை எப்படி இதெல்லாம் செய்வாங்க, இத்தனை பேருக்கு எப்படி மேக்கப் பண்ணுவாங்க இவங்க, இவ்வளோ திங்ஸையும் கொண்டு போய் எப்படி ஆர்கனைஸாக அரேஞ்ச் பண்ணி எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ட்ரெஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் வந்து இவங்க நிறையா தடவை செஞ்சுருக்கத்தால நிச்சயமாக இவங்க நல்லா செஞ்சிருவாங்கன்னு தோணுது.
இந்தா.
பார்க்கலாம். ஏன்னா நூற்று நூறு பேர் நூற்றம்பது பேருக்கெல்லாம் செஞ்சுருக்காங்களாம் ஒரு டைம்ல எல்லாம். அப்போ இது எண்பது பேரோ என்னமோ தான். அதனால நிச்சயமா சூப்பராக செஞ்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். செய்வாங்கன்னு தான் சொல்றாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து சொன்னாங்க சூப்பராக செஞ்சிருவாங்க பார்வதி அப்படின்னு. இது பாருங்க அம்மனுக்கு ட்ரெஸ்ஸு, அது ப்ளவுஸ் மாதிரி இருக்குது, கீழே சாரி மாதிரி அந்த பரதநாட்டிய ட்ரெஸ் மாதிரி இருக்குது. அதை அப்படியே பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அம்மனுக்குள்ள நகை, அப்புறம் கிரீடம், அப்புறம் அந்த முத்தங்கின்னு சொன்னாங்க. இது ஃபுல்லாக பாருங்களேன், செம்மையாக இருக்குது பாருங்க. இது இது கலெக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்க. மாலை எல்லாமே இருக்குது. இதையும் அப்படியே பாக்ஸோட எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒன்று ஒன்றுலேயும் தனியாக வைக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். பட் எல்லாம் மடங்கி வீணாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பாக்ஸோட எடுத்துக்கலான்னு லாஸ்ட்டாக பாக்ஸில் எடுத்து வச்சிட்டோம். இது பாருங்க, க்ரீனுக்கு எப்படி செலக்ட் பண்ணுறாங்க பாருங்க. க்ரீன் தலைக்கு கிரீடம்
கம்மல் ஜிமிக்கி இருக்குங்களா?
எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க, அவங்களே எடுத்து வைக்கிறாங்க. பயங்கரமாக ஞாபக சக்திங்க அவங்களுக்கு. எதை எதை வந்து எங்கே வச்சுருக்கோம் அப்படின்னு கரெக்டாக சொல்கிறாங்க. அத்தனை இடம் இருக்குது, ரெண்டு ரூமு, கிச்சன், எல்லா இடத்துலையும் இந்த திங்ஸ் தான்.
சின்ன கம்மல்.
பார்லருக்காகவே இது வந்து ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ திங்ஸ் வச்சுருக்காங்கன்னு. இது கொஞ்சம் தான் கீழே காட்டுறது, மேலே ஃபுல்லாக அவ்வளோ நகைங்களும், அதாவது டான்ஸு பரதநாட்டியத்துக்கு ஃபுல்லாக செட்டு, அப்புறம் வந்து அதாவது கல்யாணத்துக்கு போடுறதுக்கு கூட அவங்க நகை எல்லாமே வச்சுருக்காங்க.
கொஞ்சம் பார்வதி, இது வந்து பார்வதி.
எல்லாம் அப்படியே பெட்டியோட பெட்டியோட எடுத்துக்கிட்டா வீணா போகாது இல்லையா, அப்படி அப்படியே பெட்டியோட எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
எடுத்துட்டீங்களாப்பா?
அதில் பாருங்க டான்ஸுக்கு கழுத்துக்கு நிறைய இருக்குது.
சரி சரி.
அதாவது அந்த ஸ்கூல்லேருந்து வந்து எத்தனை ப்ரோக்ராம், எத்தனை பிள்ளைங்க, எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன ப்ரோக்ராம், செகண்ட் என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு வரிசையாக அனுப்பியிருக்காங்க.
அதில் ஜான்சி
அதை பார்த்துட்டு நாங்கள் வந்து வரிசையாக எடுத்து வச்சிட்ருக்கோம்.
ஜான்சி
அதுபடி தான் ட்ரெஸ் பண்ணி விடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு எது ஸ்டார்ட் ஆகுதோ அதுதானே முதல்ல ட்ரெஸ் பண்ணி அனுப்பணும்.
வேணும்.
அதனால அந்த இதை பார்த்து அவங்க அனுப்பிச்சதை அந்த பார்த்துட்டு அது அது பிரகாரம் நாங்கள் எடுத்து வச்சிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு அதான் அந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு, அடுத்தது தான் இன்னொன்று எடுத்து வச்சோம் ஒரு ஆரஞ்சு, அதுக்கப்புறம் சிவதாண்டவம், அதுக்கப்புறம் அம்மன் ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஏதோ எடுத்து வைக்க ஆரம்பித்தோம். இது ரொம்ப அழகாக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எப்படி செஞ்சுருக்காங்க மணி வச்சு. என் பொண்ணுக்கு வந்து நான் ஒரு ரெண்டரை வயசு இருக்கும் அப்போ வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டேன். அப்போ வந்து எனக்கு அவ்வளோவா ஒன்றும் தெரியல. ஆனாலும் நான் அட்டையை வெட்டி அதில் ஜமிக்கி ஃபுல்லாக அழகாக ஒட்டி கிரீடம் செஞ்சு கைக்கு, கழுத்துக்கு, அப்புறம் கொண்டைக்கு வந்து மணியெல்லாம் வச்சு கிருஷ்ணருக்கு அப்படியே கொண்டையை சுற்றி மணி சுற்றி அப்படி தொங்குற மாதிரி மூணு செட்டு, அப்புறம் புல்லாங்குழல்லையும் மணியெல்லாம் தொங்க விட்டு அந்த மாதிரியெல்லாம் செஞ்சது தான் ஞாபகம் வந்துச்சு எனக்கு இதை பார்த்தோன்னே. ஆனால் எனக்கு மணியெல்லாம் வச்சு செய்ய அப்போ வந்து ஒட்டி செய்யலை, நான் ஜமிக்கியை வச்சு தச்சு தச்சு ஒட்டுனேன் தான், கம்மு வச்சு ஒட்டி ஒட்டி தான் செஞ்சேன்.
அது அதுவே அப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொருத்தங்களாம் வாங்கிட்டு போய் அதை ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க போட்டு. ஆனால் இப்போ பாருங்களேன் எவ்வளோ திங்ஸ் இருக்குன்னு ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி அப்போ இருந்துச்சுன்னா வாங்கி நான் போட்டிருப்பேன். எனக்கு அப்போ எல்லாம் தெரிய கூட இல்லை இப்படியெல்லாம் இருக்கும்னு. இங்கே பாருங்க, தலைக்கு இது என்ன சொல்றது, கிரீடம் மாதிரி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி கிரீடம் மாதிரி ஒவ்வொருத்தருக்கு. அப்புறம் ஜான்சி ராணி, ஜான்சி ராணியா, ஆமாம், அவங்களுக்கு வந்து வித்தியாசமாக வேற மாதிரி. பாருங்க எவ்வளோ செட்டு எடுத்து வச்சாச்சுன்னு. இவ்வளவும் நாங்கள் அந்த ஸ்கூலுக்கு கொண்டு போகணுங்க. இவ்வளவும் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு நாங்கள் ஒரு சாயங்காலம் போல் வீட்டுக்கு போயிட்டோம். ஒரு காஃபி டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு எயிட் ஓ கிளாக் போல் திருப்பி நைட்டு வந்து ஒரு ஒம்போதரை பத்து மணி வரைக்கும் எடுத்து வச்சோங்க. காலையில் எந்திரிச்சு எல்லாம் சாப்பிட்டு விட்டு ஒரு பதினோரு மணி எல்லாத்தையும் கீழே இறக்கி இந்த வேனில் ஏற்றியாச்சு. ஸ்கூல்லேருந்து வேன் வந்துருந்துச்சு, அதில் எல்லாத்தையும் ஏற்றியாச்சுங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வேல் சூளம் இதெல்லாம் சேர்த்து கட்டி அதுக்குள்ளே அப்படியே வைக்கிறாங்க பாருங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது இது வந்து காவடி ஆட்டத்துக்கு ஆறு, அதையும் எடுத்துகிட்டு போகிறோம். இதுவும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் எடுத்து கொண்டு போய் இன்னொரு காரில் வச்சாச்சு. அது நாங்கள் போக போகிற காரு. அப்புறம் இது வந்து கரகாட்டத்துக்கு ஒரு ரெண்டு பேர் ஆட போகிறாங்க. அதுக்கு வந்து கரகாட்டத்துக்கு ரெண்டு ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. மஞ்சளில் ஒன்று, சிகப்பில் ஒன்று. இது கரகாட்டம். அதை எடுத்து பையில வச்சாச்சு. நகையெல்லாம் பையில வச்சாச்சு. மேக்கப் ஐட்டம்லாம் எடுத்து வச்சாச்சு. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் காரில் கிளம்பியாச்சு ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு போகிற வழியெல்லாம் ஒரே தென்னை மரம் அதுவுமா பசுமையாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் தூரம் போனோங்க, ஒரு இருபது நிமிஷம் போயிருப்போம். வீடெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஆனால் வெயில் தாங்க பட்டையை கிளப்பிட்டு இருந்துச்சு. செம்ம வெயில், தாங்க முடியாத வெயிலுங்க. ஸ்கூலுக்கு வந்தாச்சு. எல்லாத்தையும் கொண்டு போய் வண்டியில் இருக்க திங்ஸ் எல்லாம் உள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.
அந்த வண்டி இன்னும் வரலையா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.